திட்டக்குடி அடுத்த கிழச்செருவாய் வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்தில் 21 அடி தண்ணீர் நிரம்பியுள்ளது. விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பகுதியில் உள்ள வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்தில் இன்றைய நிலவரப்படி 21 அடி தண்ணீர் நிரம்பி உள்ளது. தொழுதூர் அணைக்கட்டில் இருந்து வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்திற்கு 2918 கன அடி தண்ணீர் வந்த வண்ணம் உள்ளது. இதை அறிந்த விவசாயிகள் நஞ்சை நிலங்களில் மானாவாரி பயிர் செய்து வந்திருந்தனர். பயிரிடப்பட்ட நேரத்தில் வறட்சியாலும் விளைந்து வந்த நேரத்தில் மழை பாதிப்பாலும் பெரும் இழப்பை சந்தித்து வந்தனர்.
தற்போது வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்தில் நீர்பிடிப்பை பார்த்து அழிந்துபோன மானாவாரி பயிர்களை வெளியேற்றிவிட்டு நெல் சாகுபடி செய்ய தயாராகி வருகின்றனர். எவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டாலும் விவசாயத்தை கைவிட மாட்டோம் என்று உழைத்துக் கொண்டிருக்கும் விவசாயிகளுக்கு அரசு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமென்று விவசாயிகள் சில கோரிக்கைகளை முன்வைத்தனர். வெலிங்டன் நீர்த்தேக்கத்தில் உள்ள பாசன வாய்க்காலை சீரமைக்க வேண்டும், பாசன வாய்க்காலில் உள்ள மதுகுகளை சரி செய்ய வேண்டும், துணை ஏரிகளின் மதுகுகளை சீரமைக்க வேண்டும், விவசாய கடன்களை ரத்து செய்ய வேண்டும், மானாவாரி பயிர் செய்து பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என பல கோரிக்கைகளை தமிழக அரசிடம் முன்வைத்தனர்.